நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இன்னொரு பதிவு. போன தடவை குலதெய்வம் பற்றி பேசியிருந்தேன். இந்த தடவை கிரகங்கள் பற்றி கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு பார்த்தேன். தலைமை கிரகம் சூரியன் பற்றியே பேசலாம். ஏன்னா கிரகங்களில் வந்து 9 கிரகங்கள் இருக்குது, 12 வீடுகள் இருக்குது, 27 நட்சத்திரங்கள் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கிரகங்களில் வந்து ராஜ கிரகம் சூரியன் தான். எல்லாரும் சொல்லுவாங்க குரு ரொம்ப சுபர், சுக்கிரன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. குரு, சுக்கிரன், சந்திரன் அவங்களுக்கு மற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒளியை கொடுக்கறது வந்து சூரியன். சூரியன் இருந்தால் ஒளியை வாங்கி பிரதிபலம் பண்ணுறாங்க. அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. சூரியன் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டான கிரகம். ஸோ ஃபஸ்ட்டு அவர்லேருந்து ஆரம்பித்தா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினச்சேன். ஸோ சூரியன் வந்து எதை குறிக்குது? பிதாகாரகன், அப்பா, ஆத்மகாரகன், அப்பாவை குறிக்குது. நம்ம ஆத்மா, ஆத்மகாரகன், நம்ம ஆத்மான்னு சொல்கிறோம்ல, அதை குறிக்குது. சிரசு, தலை, உடம்புல வந்து தலை பாகம் வந்து யாரை குறிக்குதுன்னா சூரியன் தான். ஏன்னா சூரியன் தான் தலைமை பதவி. சூரியன் வந்து நல்ல பலசாலியான ஒரு ஜாதகம் எடுத்து பாருங்கள், ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பார், நல்ல தலைமை பதவி, நல்ல ஒரு ரேஞ்சில் இருப்பார் அவர். அதனால் வந்து சூரியனுக்கு வந்து தலை பாகத்தை கொடுத்துருக்காங்க. சில பேர்த்துக்கு பித்தம் இருக்கும் பார்த்தீங்களா, அதிகமாக பித்தம். அது பார்த்தா சூரியனோட ஆளுமை தான், சூரியனோட ஆளுமை பித்தம் இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து ஒத்த தலைவலி பிடிக்கும், இப்போ பாரு ஒத்த தலைவலியாக இருக்கும். அவங்களோட ஜாதகம்லாம் நீங்கள் எடுத்து பாருங்கள், ஏதோ ஒரு விதத்தில் சூரியன் வந்து அஃபெக்டாக இருப்பார், கெட்டிருப்பார், ஏதோ பிரச்சனை இருக்கும். ஒத்த தலை ஒத்த வலின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. சின்னதுலேருந்தே எனக்கு ஒத்த தலை பிடிச்சிட்டே இருக்குங்க, வலிச்சுது, ஒத்த தலை ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிம்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து சூரியனை வந்து ஏதோ ஒரு பக்கம் பிரச்சனையோடு தான் இருப்பார். அதை சரி பண்ணாவே சரி பண்ணலாம், ஈஸியாக சரி பண்ணலாம், ரெக்டிஃபிகேஷன்லாம் நல்லா பண்ணலாம். நிறைய பேருக்கு தெரியறதில்ல. என்ன சொல்கிறாங்க, சூரியன் மாத்திரம் இல்லை, எல்லா கிரகத்துக்கும் ரொம்ப சிம்பிளாக ரெக்டிஃபை பண்ணிடலாம். நான் சொல்கிற ரெக்டிஃபிகேஷனெல்லாம் வந்து இமீடியட்டாக சூரியனை ரெக்டிஃபை பண்ணணும்னு ஆஹா ஓஹோ ஆஹோன்னு அப்படியெல்லாம் இருக்காது. இப்போது சூரியன் வந்து பிரச்சனை உள்ள கிரகம்னா பிரச்சனை வராமல் பார்த்துக்கலாம்.
அதை பண்ணிக்கலாம். அந்த சூரியனால் பிரச்சனை இருந்தும் நம்ம சரி பண்ணி அதை அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகி பல கோடிக்கு அதிபதியாகி அதெல்லாம் சான்ஸ் கிடையாது. என்ன சொல்கிறது, உங்கள் கர்மா அனுபவிச்சு தான் ஆகணும். என்ன பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வெளிப்படலாம், அவ்வளோதான். கொஞ்சம் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வெளியே வரலாம், அவ்வளோதான். தவிர்த்து அனுபவிக்க வேண்டிய கர்மா அனுபவிச்சு தான் ஆகணும். பட் கொஞ்சம் கொஞ்சம் லூப் ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க ஆண்டவர், அதை வச்சு ஓரளவுக்கு நம்ம வெளியே வரக்கலாம். ஈஸியாக வந்துடலாம். ரொம்ப காசு பணமெல்லாம் செலவெல்லாம் பண்ண வேண்டாம். அவங்கவுங்க வீட்டிலேருந்தே ஈஸியாக சரி பண்ணிக்கலாம் எல்லா கிரகத்தையும். அந்த கான்செப்ட் யாருக்கும் புரியறதில்ல. ஓகே, அதை விட்டுறலாம். ஸோ அடுத்தது சூரியன்னா தைரியம், மருத்துவ சம்மந்தப்பட்டது. சூரிய கிரகம், சூரியன் பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டான் பயங்கர தைரியம், போல்டு, பயங்கர தைரியசாலியாக இருப்பார் தான் சூரியன். அதே போல் ராஜசேவகம். இப்போது ராஜாக்கெல்லாம் வந்து ரொம்ப கிட்ட க்ளோஸாக இருந்து சேவகம் செய்கிற பதவி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சூரியன். சூரியனோட ஆள்மை இருந்துச்சுன்னா அந்த இடம் வரைக்கும் போகலாம். சில டைம் ராஜாவே சூரியன் தான், ராஜாவே சூரியன் தான் இருக்கும். கொஞ்சம் சூரியன் கொஞ்சம் தான் அது கிட்ட போகும். And main government job. Government job எனக்கு வேணுங்க, கவர்மெண்ட் ஜாப் எனக்கு கிடைக்குமானா ஃபஸ்ட்டு எந்த Astrology கிட்ட நீங்கள் வேணால் போங்க, ஃபஸ்ட்டு சூரியனை தான் தேடுவாங்க. சூரியன் எங்கே இருக்கான், நல்ல இடத்துல இருக்கானா, குருவோட பார்வையில் இருக்கானா, சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கானா, யார்கிட்ட வேணால் போய் பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சூரியனை அதை தான் பேசுனேன். கவர்மெண்ட் ஜாப்னு சூரியன் தான். சாப்பாடு, சாப்பாட்டில் எது அவர்? கோதுமை. சூரியனா கோதுமை. அண்டு மிருகங்களில் யானை, யானை அவர் பலசாலி யானை. மிளகு இருக்குது தெரியுங்களா, மிளகு நம்ம மிளகு போடுவோம்ல ரசத்துக்கெல்லாம், அந்த மிளகு அது வந்து சூரியனோட ஆதிக்கம். பாடி ஹீட்டாக இருக்கும் தெரியுங்களா. நிறைய பேத்துக்கு வந்து சார் எனக்கு heat body sir, heat body sir, எப்போ பாரு நம்ம இதாக இருக்குது சார், ஹீட் பாடி. அவங்கெல்லாம் யார்? சூரியனோட ஆதிக்கம். சூரியனை பேஸ் பண்ணியிருக்கணும். சூரிய ஆதிக்கம் இருந்தால் ஹீட் பாடி. ஹை ஃபீவர் சில பேர்த்துக்கு வரும், பயங்கரமாக 102 103 பயங்கர ஃபீவர் வரும். அதெல்லாம் பார்த்தா சூரியன் ஏதோ ஒரு விதத்தில் கெட்டு கிடப்பார். ஏதோ ஒரு வீட்டில் கெடுக்கிறனால தான் அவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் ஹை ஃபீவர் டச் ஆகிட்டு போயிடும். அங்கே போய் டச் ஆகும். ஃபீவர் வந்தாவே ரொம்ப கம்மியெல்லாம் இருக்குது, 96 97 99 100 அதெல்லாம் கிடையாது. அவங்க வந்தாவே வந்து 102 103 அட்மிட் ஆகிற அளவுக்கு ஹை ஃபீவராக வரும்.
சூரியன் வந்து ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை. அண்ட் மெயின் சூரியன் கண்ணு, கண்கள், கண்கள் பற்றி நிறைய பேர் கண்ணாடி போட்டிருப்பாங்க தெரியுங்களா? அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சூரியன் ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை இருக்கும். கண்ணாடி போட்டிருந்தா அடித்து சொல்லலாம், அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் எங்கேயாவது ஒரு பக்கம் பிரச்சனையோடு இருப்பார், அதனால தான் கண்ணாடி போட்டிருப்பாங்க. அதுதான் சூரியன். கோல்ட்ஸ்மித் வேலை செய்கிறவங்க அவங்கெல்லாம் மோஸ்ட்லி சூரியனோட ஆதிக்கத்தில் தான் இருப்பாங்க. அண்ட் இன்னொன்று மெயின் பொலிட்டிக்கல், அரசியல் இருக்கிறவங்க எல்லாருமே சூரியனோட ஆதிக்கம் நல்ல இடத்துல இருக்கிறவங்க இருப்பாங்க. நிறையா பேர் மந்திரிகள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கண்டிப்பாக, அதுவும் மந்திரியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சூரியனும் குருவும் தொடர்பு இருக்கும். சூரியன் நல்லா இருந்தால் தான் அரசியலுக்கு. இப்போ நிறைய பேர் நானும் அரசியலுக்கு வரேன், நிறைய பேர் வர்றாங்க பார்த்தீங்களாங்க. அவங்களுக்கு வந்து எண்ணங்கள் வந்து அரசியலுக்குள்ளே வரணுங்கிற எண்ணங்கள் தூண்டுது பார்த்தீங்களா, அதே சூரியனோட ஆதிக்கமாக தான் இருக்கும். ஒன்று சூரிய தசை நடக்கணும், இல்லை சூரிய புத்தி நடக்கணும், இல்லை சூரியனோட ஆதிக்கம் ஜாஸ்தியாக இருந்தால் மாத்திரம்தான் அவங்க அரசியல் பற்றி பேசுவாங்க, அரசியலுக்குள்ளே வருவாங்க, அரசியலில் வந்து ஏதாச்சும் புதுசாக பண்ணணும்னு நினைப்பாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் சூரியன் தான். சூரியன் வந்து நல்லா இருந்தால் மாத்திரம்தான் இதை பற்றி யோசிப்பாங்க. இல்லைன்னா இதை அரசியல்லாம் எனக்கு தெரியாதுங்க, என்னன்னே இது நமக்கும் அரசியல் ரொம்ப தூரங்க, வேண்டவே வேண்டாங்க நமக்கு அப்படின்னு சொல்கிற ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது சூரியன் ரொம்ப பலசாலி இருக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் சூரியன். அண்டு ஈகோ, இன்னொரு ஈகோ, நீயா நானா, எந்த ஒரு இடத்துலையும் போய் பாருங்கள், ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு இருக்காருன்னு வச்சுக்கலாம், வேலை செய்கிறது இல்லை, அவருக்கு மேல் அதிகாரி யார் இருந்தாலும் அவர் சொல் பேச்சு கேட்க மாட்டார். 100% எழுதி கொடுத்துருவாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டார். அப்படியே சொன்னாலும் இல்லை சார் வேண்டாத விதண்டாவாதம் பேசுவார். ஈகோ, சார் இப்படி பண்ணலாம்ல சார், ஏன் சார் அப்படி தான் பண்ணுமா, இப்படி பண்ணலாம் சார், இப்படி செய்யலாம் சார், இல்லை சார் நான் சொல்கிறது நீங்கள் கேளுங்க சார் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லுவார். ஈகோஸ்டிக் ஒத்துக்கவே மாட்டார். அதே போல் தனக்கு கீழே பணி செய்கிறவங்ககிட்ட வந்து நான் சொல்கிறது தான் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ எனக்கு எதுவும் அட்வைஸ் பண்ணாத, தப்போ கரெக்டோ. இவர் வந்து தலைமை பதவியில் இருந்தால் அவர் என்ன சொல்லுவார், நான் சொல்கிறது மாத்திரம் வாயை மூடிட்டு கேளு சாமி, நீ சொல்கிறதெல்லாம் நான் சொல்லுவேன், தப்போ கரெக்டாக நான் சொல்கிறது மாத்திரம் தான் கேட்கணும். அதுதான் ஈகோ, தலைமை பதவி, ஹெட்டு. ஸோ அதுதான் சூரியன். அதே போல் சுறுசுறுப்பு, சூரியன்கிட்ட அது ஒரு பெரிய இது சுறுசுறுப்பு, சூடாக இருப்பார், நல்லா சுறுசுறுப்பு. சூரியன்கிட்ட இவ்வளோ இருக்குது. பிதாகாரகன், சிரசு, தலை, பித்தம், ஒத்த தலைவலி, அப்புறம் மருத்துவம், தைரியம், ராஜசேவை, கோதுமை, யானை, மிளகு, heat, body heat, high fever, கண்கள், கோல்ட்ஸ்மித்து, ஈகோ, அரசியல், சுறுசுறுப்பு.
இது எல்லாமே சூரியன் தான். சூரியன் வந்து தலைமை கிரகமாக இருந்தாலும் கூட காலச்சக்கரத்தில் வந்து 5வது வீடு தான் சூரியன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா 5வது வீடை வந்து பொதுவாகவே முன்னோர்களை பற்றி குறிக்கும். முன்னோர்கள் யார்? அப்பா. அவரை குறித்தா அவருக்கு முன்னோர்கள் யார்? அவங்க அப்பா, நமக்கு தாத்தா, அந்த தாத்தாக்கா அப்பா யார்? அப்படி முன்னோர்கள். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் அவங்கள குறிக்கும். அதுதான் சூரியன். அதனால தான் அவருக்கு வந்து 5வது வீட்டை கொடுத்துருக்காங்க. சூரியன் வந்து குருவோடு சேர்ந்துருக்கணும். குருவோட சேர்க்கை, குருவோட பார்வை இதெல்லாம் கிடச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா குருவும் சூரியனும் திக் ஃப்ரெண்ட்ஸு, ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸு. அதனால் அவரோட பார்வையோ அவரோட சேர்க்கையோ இருந்தால் நல்ல ஒரு தலைமை பதவி, மந்திரி பதவி, சீஃப் மினிஸ்டர். நீங்கள் இப்போ இருக்கிற சீஃப் மினிஸ்டர், பழைய சீஃப் மினிஸ்டர், எந்த சீஃப் மினிஸ்டர் நீங்கள் வேணால் பாருங்கள், சூரியன் கெட்டிருக்க மாட்டார். பிரைம் மினிஸ்டர்லேருந்து பிரசிடென்ட்லேருந்து சீஃப் மினிஸ்டர் யாரை வேணால் பாருங்கள், சூரியன் மாத்திரம் கெட்டிருக்க மாட்டார் அந்த கிரகம். ஏன்னா சூரியன் கெடாமல் இருந்தால் தான் தலைமை பதவிக்கு வர முடியும். அண்ட் சூரியனும் குருவும் சேர்ந்தால் ரொம்ப நல்லது. அண்ட் இன்னொன்று வந்து சூரியனும் சனியும். சூரியனோட பையன்தான் சனி. சூரியனுக்கும் சனிக்கும் சுத்தமாக ஆகாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் வந்து சூரியன் வந்து உச்சமடைவார். சூரியன் மேஷத்தில் உச்சமடைவார். அதே மேஷத்தில் வந்து சனி வந்து நீச்சமடைவார். துலாத்தில் வந்து சூரியன் வந்து நீச்சமடைவார். அந்த இடத்துல சனி உச்சமடைவார். எப்படி வச்சிருக்குவார்? எந்த இடத்துல நீ கெட்டு போறியோ அந்த இடத்துல நான் பலசாலியாக இருப்பேன், எந்த இடத்துல நீ பலசாலியோ அந்த இடத்துல நான் கெட்டு போயிடுவேன். இதுதான் சூரியனும் சனியும். அவங்க ரெண்டு பேருமே பகை கிரகங்கள். சூரியனும் சனியும் நேர்பார்வையில் பார்த்தா அப்பா பையனுக்கு சுத்தமாக ஆகாது. சூரியனும் சனியும் ஒரே வீட்டில் இருந்தாலும் அப்பா பையனுக்கு சுத்தமாக ஆகாது. சில இடத்துல எல்லாம் பேச்சுவார்த்தையே இருக்காது அப்பா பையனுக்கும். ஏழ்ரை மாதிரி இருக்கும் ரெண்டு பேரும். அப்பா கண்டா பிடிக்காது, பையனுக்கு கண்டா பிடிக்காது. அதுக்கு நீங்கள் முக்கால்வாசி ஜாதகம் நீங்கள் எடுத்து பாருங்கள், ஏதோ ஒரு இடத்துல சூரியனும் சனியும் தொடர்பு இருக்கும். அப்படி தொடர்பு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்கும், ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் சூரியன் வந்து ரொம்ப முக்கியம். இந்த காரகத்துவம் எல்லாமே சூரியன் சம்மந்தப்பட்டது. இதில் ஏதாச்சும் பிரச்சனைகள், ஏதாச்சும் நோய்கள் வந்தால் சூரியனை பிடிச்சிங்கன்னா சரி பண்ணிடலாம். இதில் ஏதாச்சும் பிரச்சனை, இப்போ ஒத்த தலைவலி வருதா, ஈஸியாக சரி பண்ணிடலாம். சூரியனை பிடிச்சா சரி பண்ணிடலாம். அவர் தான் காரகத்துவம். இந்த காரகத்துவம் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா அதை கரெக்டாக பாயிண்ட் வச்சு அடிச்சேன்னு வச்சுக்கோங்க, எதுவுமே சரி பண்ணும். இப்போ சந்திரனா சந்திரனு, அம்மா சம்மந்தப்பட்டது. சளி தொந்தரவு இருக்குதா, சந்திரன் தான், சளிக்கலாம். இன்னும் நீர் சம்மந்தப்பட்டது, சளி சரி பண்ணுமா, சந்திரனை கரெக்டாக அடிக்கணும்.
அதனால் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் நிறையா இருக்குது. எங்கே பிரச்சனைன்னு பார்த்தா அந்த பிரச்சனையை கரெக்டாக அடிக்கணும். இப்போ மேக்ஸில் வந்து ஒருத்தர் வந்து ஃபெயில் ஆகிட்டே இருக்கார். ஒரு தம்பி வந்து மேக்ஸில் ஃபெயில் ஆகிட்டே இருக்கார். 35 வாங்குறார், 40 வாங்குறார், அதுக்குள்ளேயே இருக்கிறார். அப்போ என்ன பண்ணுவோம்? ஒரு பேரண்ட்ஸாக என்ன பண்ணுவாங்க? சரிடா எல்லா சப்ஜெக்ட் நல்லா இருக்குது, மேக்ஸ் சப்ஜெக்ட் தான்டா வீக்காக இருக்குது, மேக்ஸ் சப்ஜெக்ட் மாத்திரம் டியூஷன் போடான்னு அனுப்புகிறோம். கண்டிப்பாக டியூஷன் போனால் 40 மார்க் வாங்குகிற தம்பி கண்டிப்பாக 80 90 வாங்குறாரோ இல்லையோ, அட்லீஸ்ட் 40 வாங்குற தம்பி ஒரு 55 60, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டியூஷன் போனால் 70 75 80ஆச்சும் போவார் இல்லைங்க. இதுதான் கான்செப்ட். கான்செப்டை புரிச்சிட்டா ஈஸியாக இந்த கிரகங்கள்லேருந்து வர பிரச்சனைகள் துன்பங்கள் எல்லாத்துலேயுமே வெளியே வந்துடலாம். சூரியன் வந்து மெயினாக வந்து 2 லக்னத்துக்கு யோகக்காரனாக இருக்கான். சூரியனுக்கு வந்து ஒரே ஒரு வீடு தான், சிம்ம வீடு. ஆனால் 2 லக்னத்துக்கு யோகக்காரகன். அந்த 2 லக்னம் எதுன்னு தெரியுங்களா? ஏன்னா யோகக்காரகன்னு வச்சுக்கோங்க. யோகக்காரகன்னு ஒருத்தன் வந்துட்டானா அந்த கிரகம் வந்து கெட்டே போயிருந்தாலும் சரி, யோகத்தை பண்ணுறானோ இல்லையோ கஷ்டத்தை கொடுக்க மாட்டான். அதே போல் நிறைய பேர் இருக்காங்க. செவ்வாய் சில பேர்த்துக்கு யோகக்காரனாக இருப்பான். செவ்வாய் வந்து கெட்டே போயிட்டாலும் அவன் கெடுதல் செய்ய மாட்டான், நியூட்ரலாக விட்டுட்டு போயிடுவானே தவிர்த்து யோகத்தை கொடுக்காட்டியும் பரவாயில்ல, நியூட்ரலாக விட்டுப்பான். ஆனால் யோகக்காரனாக இருக்கணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஒரு வேளை கன்னி லக்னத்துக்கு வந்து செவ்வாய் கெட்டு போனால் சூப்பராக கெடுதல் செய்வான், சந்தோஷமாக செய்வான். ஏன்னா கன்னி லக்னத்துக்கு செவ்வாய் சுத்தமாக ஆகாது, சந்தோஷமாக வச்சு செஞ்சுட்டு போவான். அது போல் சூரியன் வந்து எந்த லக்னத்துக்கு யோகக்காரகன் சொல்லுங்க பார்க்கலாம். கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த பதிவை இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கிரகத்தை பற்றி பேசினா ரொம்ப நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ சூரியனே எடுத்திங்கன்னா சூரியனை பற்றி பேசினா இன்னும் நிறைய இருக்குது. நான் வந்து ஓரளவுக்கு தான் சொல்லியிருக்கேன். என்னமோ கட்டுறது கைமண் அளவு கல்லாத உலகளவுன்னு சொல்லுவாங்க. அது போல் சூரியனை பற்றி நான் சொன்னதே குட்டியாக தான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய இருக்குது. டெப்த்தாலாம் போக வேண்டாம், ஓரளவுக்கு போதும்னு நான் நினச்சிட்டு விட்டுட்டேன். அண்டு சூரியனை பற்றி ஏதாச்சும் சந்தேகங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு இருக்கோ, இல்லை உங்களுக்கு சூரிய தசை நடக்குது, சூரிய புத்தி நடக்குது, சூரியன் வலிமையாக இருக்கிறாரு, இல்லை சூரியன் வந்து வலிமை இழந்து கிடக்கிறாரு, என்ன பண்ணலாம் ஏது அப்படின்னு டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். ஃபைனலாக ஒன்றே ஒன்று, சூரியனை எப்படி வழிபடணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச கண்ணுக்கு தெரிந்த ஒரே தெய்வம் சூரிய பகவான் தான். டெய்லி காலையில் எழுந்திரிச்சு சூரியனை பார்த்து வணங்கினாவே மிகச்சிறப்பு. அண்டு சூரியனுக்கு வந்து எந்த டைம் பவர்ஃபுல்லாக இருப்பார்னு கேட்டிங்கன்னா பொங்கல் டைம் பவர்ஃபுல்லாக இருப்பார். பொங்கல் அன்னைக்கு தை 1. அப்புறம் வந்து மேஷ ராசிக்குள்ளே போகிறப்போ உச்சம், மேஷ ராசிக்குள்ளே போகிறப்போ, மேஷ ராசிக்குள்ளே போகிறோன்னா சித்திரை 1, சித்திரை 1லேருந்து சித்திரை 20 வரைக்கும் பவர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த டைம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதையும் சொல்கிறேன். அவ்வளவுதான். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.